Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் கங்குவா. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். கோவாவில் சூர்யா பவுண்டி ஹண்டராக இருப்பார். அவரு கூட யோகி பாபுவும் இருப்பார். பவுண்டி ஹண்டர்ஸ்னா யாருன்னா போலீஸ்காரங்களால பிடிக்க முடியாத குற்றவாளிகளை போலீஸ்காரங்களே பவுண்டி ஹண்டர்ஸ் கிட்ட டார்கெட்டாக கொடுத்துருவாங்க. பவுண்டி ஹண்டர்ஸ் அவங்கள தேடி பிடிச்சிட்டு வந்து போலீஸ்காரங்கள்ட்ட ஒப்படைச்சிருவாங்க. இதுக்காக பல்கா ஒரு அமௌண்ட்டை போலீஸ்காரங்க கிட்ட வாங்கிப்பாங்க. இதான் பவுண்டி ஹண்டர்ஸ். இந்த ஒர்க்கை தான் சூர்யாவும் யோகி பாபுவும் பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு போட்டியா திஷா பதானியும் ரெடின் கின்ஸ்லியும் பவுண்டி ஹண்டர்ஸா இருப்பாங்க. இந்த ரெண்டு டீமுக்கு இடையில தான் அடிக்கடி போட்டு வந்துட்டு இருக்கும், குற்றவாளியை யார் பிடிக்கிறது அப்படிங்கிற மாரி. இன்னொரு பக்கம் ரஷ்யால லேப்லேருந்து ஒரு பையன் தப்பிச்சு வரான். அவன் ரஷ்யாலேருந்து தப்பிச்சு இந்தியால கோவால இருக்க சூர்யாவை தேடி வரான். ஒரு கட்டத்துல சூர்யா அந்த பையனை பாக்குறாரு. ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பாத்துக்கிறாங்க. அப்ப சூர்யாவுக்கு அந்த பையன் மேல ஏதோ ஒரு இனம் புரியாத ஃபீல் உருவாகுது. அந்த பையனுக்கும் தனக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்க ஃபீல் அவருக்கு உருவாகுது. இப்படி இருக்க சூழ்நிலையில அந்த பையனை பிடிக்கிறதுக்காக ரஷ்யாலேருந்து ஒரு டீம் இந்தியாவுக்கு வராங்க. அந்த பையனை காப்பாத்துறதுக்காக சூர்யா களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, சூர்யாவுக்கும் அந்த பையனுக்குமான தொடர்பு என்ன, சூர்யா அந்த பையனை காப்பாத்தினாரா இல்லையா, கங்குவா யாரு, கங்குவாவோட பேக் ஸ்டோரி என்ன, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் கங்குவா. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸை கலந்து என்னால் முடிஞ்ச அளவு ஷார்ட்டாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா ஒளிப்பதிவு வெற்றி பண்ணியிருக்காரு, சூப்பராகவே பண்ணியிருக்காரு. அடுத்து இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லணும்னா அவங்க பயங்கரமாகவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கிறத இந்த படம் பார்க்குறப்பே தெரியும். ஏன்னா இந்த படத்தோட ஆயிரத்தி எழுபதுல நடக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் வரும். அந்த சீன்ஸ்லாம் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் போட்டிருக்காங்க. சேம் மேக்கப் டீமும் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் அந்த ஆயிரத்தி எழுபதுல நடக்கிற சீன்ஸ்லாம் வர நடிகர்கள்லாம் யாருங்கிறதே கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறோம். அந்தளவு சூப்பராகவே மேக்கப் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. சவுண்ட் டிசைன் ஒர்க் ஓகே தான். இந்த படத்தோட எல்லா டெக்னிக்கல் விஷயங்களும் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்துச்சு. ஒன்னே ஒன்று தவிர படத்தோட மியூசிக் படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் சில இடங்கள்ல ஓகேங்கிற மாதிரி இருந்துச்சு. பல இடங்கள்ல போட்டு அடி அடின்னு அடிச்சு தேவையில்லாம பிஜிஎம்ஸை போட்டு நமக்கு வந்து காதுல வலி வர அளவுக்கு அடிச்சு தள்ளியிருக்காரு, வாசிச்சு தள்ளியிருக்காரு. எதுக்குன்னு தெரில. கூஸ் பம்பை ஏற்படுத்துறேன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தலைவலியை தான் உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். அடுத்ததான் இந்த படத்துல பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாம படத்துல அந்த ஆயிரத்தி எழுபதுகள் நடக்கிற ஸ்டோரியில நிறைய கேரக்டர்ஸ் ஆ ஊனா கத்திக்கிட்டே இருக்காங்க. அதுவும் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட இன்னொரு நெகட்டிவ். அடுத்த இந்த படத்துல நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா சூர்யா சாம சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரோட முழு உழைப்பையும் இந்த படத்துக்காக கொடுத்திருக்காரு. ஆஹ் அவர் இல்லாம படத்துல நடிச்ச நடிகர்கள்லாம் ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நடிச்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் சூர்யாவோட கேரக்டரை டிசைன் பண்ண அளவுக்கு படத்துல எந்த கேரக்டரையும் ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணல. படத்துல ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்காங்க. அதனால எல்லாருக்கும் ஒரு சீன் ரெண்டு சீன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால நடிகர்கள் நடிச்சிருக்காங்கிறத நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு கூட அவங்களுக்கான டைம் இல்லை, படத்துல ஸ்கிரீன் பேஸ் இல்லை. அடுத்ததா இந்த படத்துல ஹீரோயின் திஷா பத்தானி பண்ணியிருக்காங்க. அவங்களோட நடிப்பு நிறைய இடங்கள்ல எனக்கு ரொம்பவே செயற்கைத்தனமா இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் டோட்டலா சொதப்பல் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவங்க ஸ்டார்டிங்ல தேர்ட்டி மினிட்ஸ் பிரசன்ட்ல நடக்கிற சூர்யாவோட ஸ்டோரியை கொண்டு வருவாங்க. அது கோவால நடக்கிற ஸ்டோரி. அது ரொம்ப அபத்தமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நிறைய இடங்கள் ரொம்ப செயற்கைத்தனமா இருந்த மாதிரி இருந்துச்சு. ட்ரெண்டிங்கா நான் பண்றேன்னு சொல்லிட்டு கிரிஞ்சா தான் நிறைய விஷயங்களை எடுத்து வச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் அந்த கங்குவாவோட ஸ்டோரி என்ட்ரி ஆகிறப்ப ஆயிரத்தி எழுபதுல அந்த ஸ்டோரி வரப்பதான் கொஞ்சம் படம் வந்து சுவாரஸ்யமா போக போகுது அப்படிங்கிற மாதிரி ஃபீலை உருவாக்கி இருந்துச்சு. இருந்தும் அந்த ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகி இன்டர்வல்குள்ளேயே படத்துல ரெண்டு சாங்ஸ் வரும். அந்த ரெண்டு சாங்ஸும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வச்சிருந்த இடம் டோட்டலா செட் ஆகாத மாதிரி தான் தோணுச்சு. அந்த ரெண்டு சாங்கும் வரத்துக்கு முன்னாடி ஒரு இம்பாக்டான சீன்ஸ் சீனை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா தேவையில்லாம சாங்கை போட்டு அந்த சீனை வந்து கொஞ்சம் டைல்யூட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்கி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பத்தி சொல்லணும்னாலும் செகண்ட் ஹாஃப்லையும் எனக்கு தெரிஞ்ச ஸ்க்ரீன் பிளே பெருசா சுவாரஸ்யமா இல்லை. ஏன்னா முதலே பேஸ் பண்ணி வர சீனு, வெங்காடில் நடக்கிற ஒரு action sequence, climax before Suriya தனியாலா கருங்காட்டில் பண்ற ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே ஃபைட் சீக்வன்சஸாக ஓகே. பட் ஏதாவது சுவாரஸ்யமாக அதில் பண்ணியிருக்காங்கன்னா எதுவும் இல்லை. அதை தவிர வர சீன்ஸ் எல்லாம் ரொம்பவே ஒரு மாதிரி சுவாரஸ்யமே இல்லாமல் போர் அடிக்கிற மாதிரி தான் ஃபீலை உருவாக்குனுச்சு. கிளைமேக்ஸில் வர ஃபைட் சீக்வன்சஸ்லாம் எடிட்டிங்கில் மாற்றி மாற்றி காட்டிக்கிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே லைட்டாக டயர்டையும் உருவாக்கிருச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல லாஜிக் கிடையாது. வில்லன் கேரக்டரை ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்துட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு விஷயம் க கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு. அது என்னன்னா, இந்த படத்தோட ப்ரொடியூசர் ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருப்பாரு. அது என்னன்னா, இந்த படம் பேன் இண்டியா மூவி, ஆயிரம் கோடி தொடும், ரெண்டாயிரம் கோடி தொடும்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. ஏண்டா இந்த படத்தை போட்டு பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. உண்மையிலேயே ரெண்டாயிரம் கோடி தொடும் அப்படிங்கிறத இந்த படம் பார்த்துட்டு இருக்கப்போ உங்களுக்கு ஃபீலை உருவாக்குனுச்சா அப்படிங்கிற மாரி எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் கிளைமேக்ஸ்ல ஒரு நடிகரோட கேமியோ அப்பியரன்ஸ் வரும். அந்த அப்பியரன்ஸ் கேமியோ அப்பியரன்ஸை பார்த்துட்டு இருக்கப்பையும் எனக்கு கவுண்டமணி சார் அவரோட ஒரு காமெடி சீக்வன்ஸ் தான் வந்துச்சு. அது என்னன்னா, அவர் அடிபட்டு பெட்ல படுத்திருப்பாரு. அப்ப வர ஒரு சீக்வன்ஸ்ல அவர் சொல்லுவாரு, இதுக்கு மேல நீ வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. ஏன்னா படத்தோட ரெண்டரை மணி நேரத்துல நம்மளை வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டு செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுக்கறத ஒரு கேமியோ கேமியோவா ஒரு ஆக்டர் வரப்ப, ஏன்னா இதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் எடுத்தா என்ன எடுக்காட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீலை உருவாக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் டெக்னிக்கலாக நல்ல ஸ்ட்ராங்கான படம். சூர்யா அவரோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உழைப்பை கொடுத்துருக்காரு. என்ன உழைப்பு கொடுத்து என்ன பண்றது, எல்லாமே கடைசியில் இப்படி ஆயிருச்சே. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.